Now I request the chief guest of the day, Commissioner sir, to kindly say a few words.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த காவல் கருணை இல்ல திறப்பு விழாவிற்கு கலந்து கொண்ட நமது கமிஷனர் ஐயா அவர்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவரை டிஐஜி அலுவலகத்தில் நானும் நமது ஐயா திரு வேலு அவர்களும் நேரில் சென்று ஒரு உதவி கேட்டோம். அதாவது மலைவாழ் மக்களுக்கு, நமது ஆனைமலை பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு நேரில் சென்று அவர்களுக்கு குளிர்கால ஆடைகளை அணிவிப்பதற்கு போலீஸ் வண்டி வாகன வசதி கேட்டோம். அவர் உடனே ஏற்பாடு செய்தார். அதுவும் அல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கவும் ஒப்பு ஒப்புக்கொண்டார். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்தோம். அந்த தருணத்தில் அவருக்கு முக்கிய அலுவலாக ஊட்டி சென்றதால் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் எங்களுக்கு சிறப்பாக காவல்துறையினை அந்த பகுதிக்கெல்லாம் அனுப்பி எங்களுக்கு ஒரு போலீஸ் வண்டி கொடுத்து யாருமே செல்லக்கூட செல்ல முடியாத வன விலங்குகள் அடர்ந்த பகுதிக்கு நமது காவல்துறை வாகனத்தில் சென்று அங்கு உள்ள மக்கள் ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு அவர்களுக்கு தேவையான கம்பளி ஆடைகள், மதிய உணவு, அவங்களுக்கு ஸ்வீட்ஸ், காரம் எல்லாம் நம்ம வேலையா சார்பாக அவரது அவரது பேரன் தருண், அவரது மருமகள் திருமதி அமுதா ஆகியோர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதுபோல நாம் கேட்ட போதெல்லாம் நமக்கு எல்லா உதவியும் செய்யக்கூடிய நம்ம கமிஷனர் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு கூட நாங்கள் சென்ற வாரம் அணுகிய போது உடனே ஒப்புக்கொண்டார். இந்த தருணத்தில் இந்த விழாவில் கலந்து கலந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி. இதுபோல் வரும் காலங்களில் நாங்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் சார்பாக பல நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளோம். அதற்கும் நீங்கள் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை விடுக்கிறோம். இந்த கருணை இல்லம், காவல் கருணை இல்லமானது சுமார் ஏழு சென்ட் இடத்தில் அமைந்துள்ளது. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஏரியா. இதில் வந்து எல்லாமே டைல்ஸ் போட்டிருக்காங்க. பாத்ரூமு, ஹால்ஸ் எல்லாமே டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதுபோக மேலே டாப் ஃப்ளோரில் solar solar water heater, solar electric connections எல்லாம் ஏற்பாடு செய்திருக்காங்க. சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை வந்து அவரே முன்னிலிருந்து ஒரு ஆதரவற்றோருக்கு ஒரு இல்லமாக நடத்தணும்னு அவர் ரொம்ப விரும்பினாரு. ஆனால் அவரோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இந்த ஓய்வு ஆதரவற்றோர் இல்லத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஹெல்பிங் ஹார்ட்ஸ் நிறுவனர் வசம் ஒப்படைத்து இதை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். அதை கண்காணிப்பதற்காக எங்களை போன்றவரையும் நீங்கள் அடிக்கடி வந்து இது பார்த்து சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாங்களும் அடிக்கடி வந்து இந்த கட்டிடம் ஸ்டார்ட் பண்ணுவது நாங்கள் கூட இருந்து அவரோட எல்லா பணியும் மேற்கொண்டு வருகிறோம். இது போன்ற அவர் திரு ஐயா வேலு அவர்கள் காலையில் எழுந்ததிலிருந்து காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போவார். ரேஸ் கோர்ஸ் அங்க இருக்கிற எல்லாம் என்னென்ன தடைகள் இருக்கு, ரோட்ல வந்து யாரோ ஆக்கிரமிச்சிருக்காங்களா, சுவரொட்டி வந்து கண்ட இடத்துல கொட்டியிருக்காங்களா, இதனால ஏதோ பாதிப்பு இருந்தால் உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து அணுகி எல்லாம் உடனே அதை நிவர்த்தி செய்கிறாரு. நமது இப்போ கூட சென்ற வருடம் நமது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ரேஸ் கோர்ஸ்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நிறைய விளம்பரங்கள், கட்சி விளம்பரங்கள், நிறைய விளம்பரங்கள் எழுதியிருந்தாங்க. அதையெல்லாம் வந்து தன்னோட சொந்த செலவுல சுமார் ஐம்பதாயிரம் செலவு பண்ணி எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காரு. இதுபோல தான் இது போன்ற சமூக பணி தொடர்ந்து செய்து வர்றாரு. அவரை பார்த்துட்டு நாங்கெல்லாம் அவருக்கு கூட சப்போர்ட்டா இருக்கிறோம். அது எங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு. இது போன்று அவர் தொடர்ந்து சமூக பணி செய்து வர்றாரு. அவரு அவரோட பணிக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விழாவில் எங்களை சார்பாக ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் வந்திருக்காங்க. அதே மாதிரி எங்களை அழைப்பை ஏற்று விவசாய சங்க தலைவர் வந்திருக்காரு. அப்புறம் நம்ம ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட்ஸ் ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தை சேர்ந்தவர் வந்திருக்காங்க. எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஐயா திரு என். கே. வேலு அவர்கள் நீண்ட ஆயுள், உயர் உயர் செல்வம், மெய்ஞானம் பெற்று நீடூழி வாழ வாழ்த்தி இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. We extend our heartfelt thanks and deepest gratitude to the chief guest of the day, Mister Saravana Sundar I P S, for